Hello friends, welcome to Jenny Cooks. Friends, புழுங்கல் அரிசியில் Idli செஞ்சு பாருங்கள். நீங்கள் இட்லிலாம் அப்படியே பிக்க வேண்டாம், தொட்டிங்கனாலே அப்படியே பஞ்சு மாதிரி வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக நம்ம Idli அரிசி, ரேசன் அரிசி அல்லது புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி கலந்து செய்வோம். இந்த மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு செம சாஃப்டான Idli கிடைக்கும். நம்ம வந்து புழுங்கல் அரிசி அஞ்சு கப் எடுத்துருக்குறோம். டெய்லி சமைப்போம் இல்லைங்களா, அந்த அரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். அஞ்சு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன் மெஷரிங் கப்பில். அல்லது உங்கள் வீட்டில் இந்த இரநூறு இரநூத்தம்பது எம்எல் டம்ளர் இருந்ததுன்னா அதில் எடுத்துக்கோங்க. கூடவே Idli அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெறும் புழுங்கல் அரிசி மட்டும் சேர்க்காம பச்சை அரிசியோ அல்லது Idli அரிசியோ ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது தோசையும் நமக்கு சூப்பராக வரும். இப்போது இதை நல்லா கழுவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்தமாக ஆறு கப் அரிசி எடுத்துருக்குறோம். இதில் வந்து இந்த மெஷரிங் கப்பில் ஃபுல்லாக எடுக்காமல் கொஞ்சம் அந்த தலையை தட்டினதுக்கும் கொஞ்சம் கீழே அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதையும் வந்து இந்த உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மொத்தமாக இதெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப குளிராக எங்களுக்கு வந்து அந்த புளிக்காத மாவுன்னு சொல்கிறவங்க ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆட்டிக்கோங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். வெந்தயம் எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி தான் ஊற வைப்பேன். அப்போ தான் சீக்கிரமாக ஊறும். அதனால் மூணையுமே சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது கிரைண்டரில் உளுந்தும் வெந்தயமும் ஒட்டுக்காவே சேர்த்துட்டு நான் போட்டு ஆட்டிக்கிறேன். நல்லா உங்களுக்கு அந்த பதம் தெரியும், அந்த அளவுக்கு நல்லா அந்த உளுந்தை வந்து ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி அரைஞ்சி வந்துருச்சு. உளுந்து ஆட்டும்போது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்த்து ஆட்டியிருக்கேன். நிறைய பேர் தண்ணியோட அளவு சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறீங்க, அதனால் நான் அளந்து சேர்த்துருக்கேன். இப்போது உளுந்து எடுத்ததுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கங்க. அரிசி சேர்த்துட்டு இது கூடயும் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டருக்கு பக்கமாக இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லோரும் மாவை ஆட்டிட்டு Idli ஊற்றும் போது தண்ணி சேர்த்து கரைப்பாங்க. நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டே நம்ம மாவு கூட எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அதுக்கு மட்டும்தான். தோசை செய்யும்போது மட்டும் தண்ணி கொஞ்சம் கலந்துக்குவேன். தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. எந்த டம்ளரில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அந்த டம்ளரில் ஒரு நாலு நாலரை டம்ளர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. மாவு பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி தான் நான் அரைப்பேன், ரொம்ப திக்காக அரைக்கல. அரிசியோட பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி மாவு ஆட்டியாச்சு.
அவ்வளோதாங்க. இதை நல்லா சுற்றிலும் அழிச்சு விட்டு உப்பு நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். இப்போ கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இதுவே நம்ம Idli அரிசி போட்டிருந்தோம்னா மாவு கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி போடுவோம், கொஞ்சம் மாவு கம்மியாக வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம சாப்பாட்டு அரிசி பார்த்திங்கன்னா விலை அதிகம், Idli அரிசி விலை கம்மி. அதனாலே நம்ம அடிக்கடி நம்ம Idli செய்கிறதுனால அந்த அரிசி வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மாவு கை வச்சு நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கு அப்புறமா ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிளைமேட் பொறுத்து ஆகும். இப்போ இருக்கிற டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்தில் நல்லா பொங்கி வந்துடும். அடுத்த நாள் காலையில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்னும் கிளைமேட் கொஞ்சம் சூடாக இருந்ததுன்னா இந்த எட்டு மணி நேரத்தில் பொங்கி வழிஞ்ச மாதிரி இருக்கும். இதுவே கரெக்டான அளவில் இருக்கும். Idli வந்து ரொம்ப புளிக்காமல் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்து மாவரைங்க. வெந்தயம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும் Idli. இப்போ Idli ஊற்றிக்கலாம். மாவு வந்து ரொம்ப கலக்க வேண்டாம். நான் வீடியோவில் கொஞ்சம் பாருங்கள், நான் எப்படி கலக்கிறேனோ அதே மாதிரி கலந்துட்டு Idli தட்டில் துணி விரிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த Idli துணி பார்த்திங்கன்னா காட்டன் துணிங்க, ரொம்ப மெலிசாக இருந்ததுனால டபுளாக போட்டுட்டு நான் மெஷினில் தைச்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் Idli துணி தைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா Idli பாத்திரத்தில் கொதிச்சிட்ருக்கு. Idli வச்சுட்டு கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அல்லது பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கலாம். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். புழுங்கல் அரிசி போட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு Idli அரிசி தீந்துருச்சு அல்லது ரேஷன் அரிசியும் வீட்டில் இல்லை, அந்த மாதிரி நம்ம சாப்பாட்டு அரிசியை வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் செஞ்சு பார்த்துட்டு அடிக்கடி உங்களுக்கு இதே போல் நீங்கள் செய்ய தோணும். கால் மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா சூப்பர் சாஃப்டான Idli வந்து தயாராகிடுச்சு. Idli எடுக்கும்போது தண்ணி இந்த மாதிரி நல்லா கை வச்சு தொளிச்சு எடுங்க. ஏன்னா அந்த Idli வந்து துணியிலேருந்து நமக்கு ஈஸியாக வெளியில் வரும். அதே மாதிரி கையில் வந்து சூடுபடாது. கலர் பார்த்திங்கன்னா எல்லோவாக இருக்குது அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. இது வந்து வீடியோவில் அந்த மாதிரி தெரியுது. Idli நல்லா ஒயிட்டாக வரும். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வெந்தயம் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி எல்லோவாக வருது அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா என்னோடய வீடியோ என்னோடய கேமராவில் எடுக்கும்போது இந்த மாதிரி தான் கலர் வருது, எதனாலன்னு தெரியல. இப்போ இந்த Idli நான் அப்படியே பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் பிக்க கூட இல்லை, லைட்டாக தொட்டு தான் பார்க்குறேன். அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் Idli செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த Idli ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு சட்னியோ சாம்பாரோ வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.